சூப்பரான ரைஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையிலையும் நீங்கள் செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இந்த ரெசிபி வந்து இருக்கும். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடேறினதும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் எண்ணெய், காரத்துக்கு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிற மிளகாய் ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் ரெண்டே ரெண்டு மிளகாய் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த மூணு பொருளையும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மூணு பொருளையும் ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் ரவை பதத்தில் இருக்கிற மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ திரும்பவும் ஸ்டவ் மேலே அதே கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடேறினதும் தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறமா கடுகு கொஞ்சம் சேர்த்துட்டு கடுகும் பொரிஞ்சதுக்கப்புறம் அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு எடுத்து கொஞ்சம் பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் லைட்டாக வறுத்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா குடமிளகாய் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு குடமிளகாய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் குடமிளகாயை கட் பண்ணிக்கோங்க. இன்னும் நல்லா நீள நீளமாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயில் குடமிளகாயை வதக்குனதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கூடவே காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் மூடியை போட்டு மூடி வச்சு குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். அப்போ தான் குடமிளகாய் வந்து நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி மூடியை போட்டு மூடி வச்சு குக் பண்ணிங்கன்னா அதில் தண்ணி விடும்பொழுது காய் வந்து நல்லா சீக்கிரமாக வெந்து வரும், அடி பிடிக்காமல் இருக்கும். குடமிளகாய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த பொடியை வந்து சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கொரகொரப்பாக அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் சின்ன சின்னதாக ரவை மாதிரி இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற இந்த பொடியை சேர்த்துட்டு லைட்டாக குடமிளகாயோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு உடனே நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அரிசி எடுத்து சாதம் வடித்து நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சாதத்தையும் சேர்த்துட்டு கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறேன். ஏற்கனவே காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும்தான் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா மசாலையும் சேர்த்து சாதத்தோடு நல்லா கலந்து கொடுத்தாச்சு. ரொம்ப டேஸ்டியாக Kudamilagai Sadam வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் இது போல் Kudamilagai Sadam செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.